கண்ணுக்கு தெரியாத hidden talents அண்ட் அன்னோட்டிஸ்டாக போகிற ஹை பொட்டன்ஷியல் உள்ள பிளேயர்ஸ் கம்மி விலைக்கு IPL 2025 வரப்போகிறாங்க. அவங்களாம் யார் அப்படிங்கிறத பற்றின இந்த வீடியோவில் ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ராஜேந்திரன், இது beyond The Boundary. இந்த show wicket and wonders episode number 1. Hi guys, இது beyond The Boundary. இந்த ஷோ விக்கெட்ஸ் அண்ட் ஒண்டர்ஸ். இந்த எபிசோட நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஐபிஎல்லை பற்றி, ஐபிஎல்ல கம்மி விலைக்கு கிடைக்கக்கூடிய hidden talents, ஹைலி டேலண்ட்ஸ், அன்னோட்டிஸ்டாக போகிற ஹைலி பொட்டன்ஷியல் உள்ள பிளேயர்ஸை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோவில் நான் என்னோட ஒப்பீனியனில் நான் ஒரு லிஸ்ட் எடுத்து வச்சிருக்கேன். அந்த பிளேயர்லாம் இந்த வீடியோவில் பார்த்தீங்க பார்ப்போம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்குமே ஒரு சில பிளேயர்ஸ்லாம் தெரியும். அவங்களோட நேம்ஸுமே கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் முடிஞ்ச அளவுக்கு இன்க்ளூட் பண்ணுறேன். இந்த வீடியோவில் இன்க்ளூட் பண்ணாத நேமாக முடிஞ்சால் சொல்ல ட்ரை பண்ணுங்கள். நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பார்த்தீங்கன்னா ஒரு சில பிளேயர் லிஸ்ட்டில் எடுத்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் என்னோடய லிஸ்ட்டில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா அன்சுல் கம்போஜ். அன்சுல் கம்போஜ் ஹரியானாவை சேர்ந்த cricket பிளேயர். இப்போ ரீசெண்டாக இந்தியா ஏ டீம் கூட ஆடினார். Trophy, sorry, emerging Asia cup பார்த்தீங்கன்னா திலக் வர்மா கேப்டன்சியில் இந்தியன் டீம் விளாண்டாங்க. அந்த டீம்லேயே பார்த்தீங்கன்னா அன்சுல் கம்போஜும் ப்ளே பண்ணியிருந்தார். ஒரு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தார். ப்ரீவியஸ் இயர் Mumbai Indians ஒரு பார்த்தீங்கன்னா பிக் பண்ணியிருந்தார். மும்பை இந்தியன்ஸ்க்காகவே ஒரு சில மேட்ச் ஆடி இருந்தார். எஸ், இவர் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விக்கெட் டிராவிஸ் ஹெட்டை பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்எஸ் பார்த்தீங்கன்னா சரியான போல்டு பிளம்ப் எடுப்பார். பட் பார்த்தீங்கன்னா என்னென்னா அது நோ பால் பேரும் ஒரு நல்ல பவுலர், வெரி குட் பவுலர், நல்ல பிக்காகவே இருப்பார். கம்மி 30 லேக்ஸ் தான் கேட்டால் வருவார்னு நினைக்கிறேன். அதாவது பேஸ் ப்ரைஸ் இருக்கும். எஸ், பார்த்தீங்கன்னா ஒரு அன்னோட்டிஸாக இருக்கார். நான் என்ன நினச்சேன்னா Mumbai Indians நேகல் வதேரா ஆர் நமன்தீர் இல்லாட்டி அன்சுல் கம்போஜ் இவங்க இதில் யாராச்சும் ஒருத்தர் ரீட்டைன் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் அன்சுல் கம்போஜுக்கு போக வாய்ப்பு இருக்குது, திரும்பி கூட எடுக்க வாய்ப்பு இருக்குது. அன்சுல் கம்போஜ் டேரக்டர் எடுக்க அந்த RTM எடுக்க போவாங்க அப்படின்னு நினச்சேன். பட் அவங்க Mumbai Indians சர்ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. அன்கேப்டு யாரையுமே எடுக்கல. ஆர்டிஎம்ல மேபி அன்கேப்டு 4 கோர்ஸ்க்குள்ள மட்டும் தான் RTM போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஐபிஎல் ஆக்ஷனில். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அன்சுல் கம்போஜ் என்னை கேட்டால் 4 கோடிக்குள்ளே தான் போவார்னு நினைக்கிறேன். பட் பார்த்தீங்கன்னா நிறையா டீம் பார்த்தீங்கன்னா கண்ணாவே இருப்பாங்க. ஆக்ஷன் ப்ரைஸ், அதாவது பார்த்தீங்கன்னா பட்ஜெட் கம்மியாக வச்சுருக்க டீம்ஸ், சன்ரைசர்ஸ் இது மாதிரி டீம்லாம் பார்த்தீங்கன்னா அவர் மேலே ஒரு கண்ணாவே இருப்பாங்க அன்சுல் கம்போஜ் மேலே. பார்ப்போம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா என்னோட லிஸ்ட்டில் இருக்குது கிளென் பிலிப்ஸ். பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவை போகிறப்ப பவுலிங் ஆல்ரவுண்டராக வேலை செய்கிறார், பேட்டிங் ஆல்ரவுண்டராகவே பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா திரும்ப ரீசெண்டாக அந்த டெஸ்ட் மேட்ச் இருக்கட்டும், இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா வர்சஸ் நியூசிலாந்து நடந்துட்டு இருக்கு. அங்கேயுமே பார்த்தீங்கன்னா சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கிளென் பிலிப்ஸ் கொடுத்துட்டு இருக்காரு. 100% பார்த்தீங்கன்னா அவர் நம்பி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு டீம் போவாங்க. பட் பிக் ப்ரைஸ் போவாரா அப்படிங்கிறது தான் டவுட். நிறைய டீம் கண்டுக்காமே இருக்காங்க. பட் பார்த்தா ஒரு ஃபீல்டிங்லேயுமே சூப்பரான ஃபீல்டருங்க அப்படிங்கிறத பற்றினா மறந்துடாதீங்க. ஃபீல்டிங்கும் சரி, பேட்டிங்கும் சரி, பவுலிங்கும் சரி அசத்தலாக பண்ணுவார். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா எந்த டீம் பிக் பண்ண போகுது அப்படின்னு தெரில. மேபி இந்த ஆல்ரவுண்டர் ஷாட் வெயிட் பண்ணிருக்க டீம் பிக் பண்ணலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம். மூணாவது இடத்துல இருக்க பார்த்தீங்கன்னா dewal brevis, 21 வயசு ஆகுது.
இவர் பார்த்தீங்கன்னா allrounder, batting and right arm leg break போடக்கூடிய பவுலர். மும்பை இந்தியன்ஸ்க்காக பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 3 வருஷமாகவே மும்பை இந்தியன்ஸில் இருந்துட்டு இருக்காரு. அவர் டெபியூ ஆன சீசன் ஐபிஎல்ல பார்த்தீங்கன்னா ராகுல் சகர் 4 சிக்ஸ் தொடர்ந்து ஸ்ட்ரைட்டில் அடிப்பார். அது ஒரு நல்ல மெமரபிள் மூமெண்ட். நான் லைவாக அந்த மேட்ச் பார்த்துருந்தேன். அப்போலேருந்து பார்த்தீங்கன்னா அவர் நான் வாட்ச் பண்ண ஆரம்பிச்சேன் SA 20, அதுக்கப்புறம் SA 20 Mumbai இந்தியன்ஸ்க்காக ஆடினார். அப்புறமேட்டு UAE அந்த லீக் துபாயில் நடக்கக்கூடிய லீக்ல மும்பை இந்தியன்ஸ்க்காக ப்ளே பண்ணார். நான் அப்பயுமே ஒரு வாட்ச் அவுட் பண்ணிட்டு இருந்தேன். Mumbai Indians தொடர்ந்து சான்ஸ் கொடுத்தாங்க. பட் பார்த்தீங்கன்னா அவர் கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணாரானா அதான் இல்லை, அவ்வளோ பெருசாக பண்ணல. அண்டர் 19 சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தார். பட் Mumbai Indians அந்த ஃப்ரான்ச்சைஸ்க்காக வரப்போ அவ்வளோ பெரிய பர்ஃபார்மன்ஸ் பண்ணல. பட் பார்த்தீங்கன்னா ஹைலி பொட்டன்ஷியல், ஒரு சில மேட்ச் சூப்பராகவே ஆடி இருக்காரு. சவுத் ஆஃப்ரிக்கா கூடமே ஒரு மேட்ச் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா 78 என்னமோ, அதாவது இனாகரல் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா சூப்பராக ப்ளே பண்ணியிருப்பார். dewal brevis அவருமே ஒரு நல்ல பிக்காக இருப்பார். 21 வயசு தான். சவுத் ஆஃப்ரிக்கன் யங் டேலண்ட், சூப்பராகவே பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு வராரு. பார்ப்போம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா என்னோட லிஸ்ட்டில் இருக்குது துனித் வெல்லாலகே. எஸ் பார்த்தீங்கன்னா இவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். துனித் வெல்லாலகே இந்தியாவுக்கு எதிராகவே சூப்பராக பவுலிங் போட்டு இப்போ கடந்த ஆசியா கப்பில் இருக்கட்டும், world cup, Asia cup sorry world கப்பில் ஆசியா கப்லையுமே சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தார். இப்போ ரீசெண்டாக இந்தியா பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா கூட ஓடிஐ ப்ளே பண்ணாங்க. அந்த மேட்ச்சுமே சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இவர் அவ்வளோ பெருசாக T20 play பண்ணல. ஒரு சில 10 மேட்சுக்குள்ளே தான் ஆடிருப்பார்னு நினைக்கிறேன். ஓடிஎஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 25 26 மேட்ச் ஆடி இருக்காரு. அவரோட எக்கானமி ரேட்டுமே 5 தான் வச்சிருக்காரு, 6 கீழே வச்சிருக்காரு. ரொம்பவே சூப்பராக இருக்கும். அண்ட் இவரை பார்த்தீங்கன்னா பர்படோஸ் ராயல்ஸ் அவங்க டீமில் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணியிருக்காரு. ஸோ ராஜஸ்தான் ராயல்ஸ் இவர் மேலே கண் வைக்கலாம். Because Rajasthan Royals இவங்க மேலே கண் வச்சாலும் வைக்கலாம். Because அவங்க ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பின்னரை விட்டுருக்காங்க. ஒரு ஸ்பின்னர் கிடையாது, 2 ஸ்பின்னரும் விட்டுருக்காங்க. சஹல் அண்டு அஸ்வின். மேபி இவர் எடுக்க பார்க்கலாம். ஏன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பர்ஸ், அதாவது ஆர்டிஎம்மும் கிடையாது, ஆர்டிஎம் போட்டு எடுக்க முடியாதனால இவரை டார்கெட் பண்ண வாய்ப்பு இருக்குது. இவரோட எக்கானமியும் 5.87 இருக்குங்க ஓடிஐயில். சாரி ஓடிஐயில் T20யில் 6 மேட்ச் தான் ப்ளே பண்ணியிருக்காரு. T20யில் 5.87 சூப்பராகவே வச்சிருக்காரு. நெக்ஸ்ட்டு நம்ம லிஸ்ட்டில் இருக்கிறது யாரும் பார்த்தீங்கன்னா சாய் கிஷோர். இவர் லெஃப்ட் ஆர்ம் ஆர்த்தடாக்ஸ், நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர். ஆல்ரவுண்டர், குஜராத் டைட்டன்ஸ்க்காக ஆனார். சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணார் போன மேட்ச். எஸ்பெஷலி அந்த Mumbai Indians மேட்ச் பார்த்தீங்கன்னா இவரால் தான் மேட்ச்சே குஜராத் பக்கம் சாஞ்சிச்சுன்னு சொல்லலாம். சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. பார்ப்போம் இந்த டைம் மெகா ஆக்ஷனில் வராரு, எந்த டீம் எடுக்கிறாங்கன்னு. அவர் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுக்காகவுமே சூப்பராக தமிழ்நாடுக்கு கேப்டன் பண்ணியிருக்காரு. இப்போ லாஸ்ட்டாக தமிழ்நாடு ரஞ்சி டிராஃபி பார்த்தீங்கன்னா ரஞ்சி டிராஃபி மேட்ச்சில் அவர் மிஸ் பண்ணார். Because பார்த்தீங்கன்னா நேஷனல் டியூட்டி இந்தியா ஏக்காக விளாட போனார். பட் அங்கே அவ்வளோ பெருசாக சான்ஸ் கிடைக்கல அவருக்கு. நெக்ஸ்ட் என்னோட லிஸ்ட்டில் இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா மோட்டி, வெஸ்ட் இண்டீஸ் சேர்ந்த bowler, slow left arm orthodox bowler. இவரை பற்றி நான் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. ஆல்ரெடி இந்தியா பார்த்தீங்கன்னா அவங்க கூட ஓடி விளாண்டப்பையும் சரி, இப்போ நிறையா மேட்சஸ் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து கூட ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. அப்பயும் சரி மோட்டி ஸோ சூப்பராக பார்த்தீங்கன்னா பவுலிங் பண்ணிருக்காரு. 29 வயசு ஆகுது. வேறு லெவல் ஸ்பின். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பின், அதாவது ஸ்பின் ட்ராக் லைக் லக்னோ, இந்த மாதிரி லக்னோ, சென்னை, இந்த 2 டீம் ஏதாச்சும் ஒரு டீம் போயிட்டா அவ்வளோதான். இவர் பார்த்தீங்கன்னா பிளேயிங் லெவல் கண்டிப்பாக உள்ளே கொண்டு வந்து லக்னோ மாதிரி பிச்சில் வேறு லெவல் பார்த்தீங்கன்னா முடிச்சு விட்டுவார். இவரே பார்த்தீங்கன்னா மேட்சை சூப்பராகவே பவுலிங் போட்டுட்ருக்காரு. கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு டீம் போவாங்க. பார்த்தீங்கன்னா பேஸ் ப்ரைஸ் 13 lakhs தான் வருவாருன்னு நினைக்கிறேன். சரியா தெரியல, 13 lakhs ஒரு 1 crore தான் கேப்டு பேர்.
இந்த லிஸ்ட்டு சரியாக வெளில வரல. லிஸ்ட்டு வெளில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் அப்டேட் பண்ணுறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சேனலை அட்லீஸ்ட் கம்யூனிட்டி போஸ்ட்டாக ட்ரை பண்ணுறேன். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நான் வீடியோவே போட்டுருவேன். நெக்ஸ்ட் என்னோட லிஸ்ட்டில் யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா பத்தும் நிசங்கா இருக்குது. நிசங்கா ஸ்ரீலங்கா சேர்ந்தவர் இருக்கார். இவரோட ரீசெண்ட் டைம் ஃபார்ம் வேறு லெவலில் இருக்குது. பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த பேட்டிங் ஆர்டர், அதாவது பேட்டிங் ரேங்கிங்கில் இருந்துக்கிட்டே இருக்கார். ஐசிசி ரேங்கிங்கில் இருந்துக்கிட்டே இருக்கார் பத்தும் நிசங்கா. சூப்பராக பார்த்தீங்கன்னா பேட்டிங் ஆடிட்டு டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன். எந்த டீமுக்கு டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன் ஸ்பெண்டிங் இருக்கோ அந்த டீம் கண் வைக்கலாங்க. சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்காரு. கண்டிப்பாக கம்மி விலைக்கு கிடைப்பார். ஆவரேஜுமே 15 மேலே வச்சிருக்காரு ஓடிஐஸில். பட் இது T20ஸுமே நல்லா ஆவரேஜ் நல்லா ப்ளே பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக நிசாங்காவை டார்கெட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் சேர்ந்தவர் சித்தார்த் மணிமாறன். அவர் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி டெல்லிக்காக டெல்லி டீமில் இருந்திருக்காரு. லக்னோவில் பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணியிருக்காரு. நல்லாவே பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. ஹோப்ஃபுல்லி பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி ஏதாச்சும் டீம் ஆக்ஷனில் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எடுப்பாங்க. ஹோப்ஃபுல்லிலாம் நம்ம சொல்ல தேவையில்ல, கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா எடுத்துருவாங்க. பட் சான்ஸ் கொடுக்கணும். சான்ஸ் கொடுத்து எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாரு அப்படிங்கிறத பற்றி நான் வெயிட் பண்ணி பார்ப்போம். சைட் முஷ்டாக் அலி டிராஃபியோட ஸ்குவாட் அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு. அதுலேயுமே சித்தார்த் மணிமாறன் இருக்கார். பார்ப்போம் அதில் எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு. பட் அன்லைக்லி பார்த்தீங்கன்னா சைட் முஷ்டாக் அலி டிராஃபி பார்த்தீங்கன்னா எப்போ நடக்குதுன்னா ஆக்ஷனுக்கு அப்புறம் தான் நடக்குது. எப்பயுமே ஆக்ஷனுக்கு முன்னாடியே நடக்கும். பட் இந்த அதுக்கப்புறம் நடக்குது. Because இந்த ஆக்ஷன் ரொம்பவே சீக்கிரமாகவே நடக்குது. நவம்பர் 24, 25 நடக்குது. நம்ம ஆக்ஷன் நடக்கிற ஒவ்வொரு டிஸ்கஷன், ப்ரிவ்யூ, ரிவ்யூ எல்லாமே நம்ம சேனலில் போடலான்னு இருக்கோம். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அபினவ் மனோகர். எஸ், இந்த பேர் பார்த்தா நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். போன சீசன் கடைசியாக 2024 சீசனில் அவ்வளோ பெருசாக அவர் பர்ஃபார்மன்ஸ் பண்ண சான்ஸ் கிடைக்கல என்னை கேட்டால். 2023 சூப்பரான பர்ஃபார்மன்ஸ், முக்கியமாக பேட்டிங்கில் பங்காற்றிருந்தார். சேசிங்கில் குஜராத் டைட்டன்ஸ்க்கு Mumbai Indians கூட ஒரு இடி இடிச்சிருப்பார். Mumbai Indians கூட மட்டும் இல்லை, நிறைய மேட்ச் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்தார் 2023ல். பட் அதுக்கப்புறம் அவருக்கு சான்ஸும் கிடைக்கல. டொமஸ்டிக்லேயும் அவ்வளோ பெருசாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணல ஒரு சில மேட்ச் பண்ணதுக்கப்புறம். மேபி வேறு ஏதாச்சும் டீம் எடுக்க பார்க்கலாம், பார்ப்போம். எடுத்தால் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயமா இருக்கும். நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு, நல்ல விஷயமா இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மெஹதி ஹசன் மிராஸ். எங்க யாராச்சும் எடுங்கங்க, நம்ம சீக்கா சொன்ன மாதிரி தான் சீக்கா சார் சொல்லியிருப்பார், மெஹதி ஹசன் மிராஸ் யாராச்சும் எடுங்கங்க அப்படிங்கிற மாதிரி தான் மெஹதி ஹசன் மிராஸ் தொடர்ந்து பார்த்தா நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்டே இருக்காரு. இந்தியா கிட்ட இந்தியா அப்படின்னு வந்தாலே பேட்டிங்லேயும் சரி பவுலிங்லேயும் சரி டாப் நாச்சாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாரு மெஹந்தி ஹசன் மிராஸ். எஸ், ஹோப்லி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சான்ஸ் கிடைக்கும் நம்புகிறேன். ஏதாச்சும் டீம் எடுக்கலாம், எடுத்து பார்த்தீங்கன்னா யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் இவரை. சகிபுல் ஹசன் மேபி இந்த சீசனில் ஆட மாட்டான்னு நினைக்கிறேன். 2025 சரியாக தெரியல, ஏதாச்சும் நியூஸ் கிடச்சா அப்டேட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜோஸ் இங்கிலீஷ், ஆஸ்திரேலியா சேர்ந்த bowler, wicket keeper. Mumbai Indians target பண்ணாங்க. Mumbai Indians விக்கெட் கீப்பரும் சரி, ஒரு டாப் ஆர்டர் பேட்ஸ்மேனாகவும் பார்த்தீங்கன்னா ஜாஸ் இங்கிலீஷ் இருப்பார். உங்களுக்கு கம்மி விலைக்குமே ஒரு ஓவர்சீஸ் பிளேயர் கிடைப்பார். சூப்பரான பிளேயர். இந்தியா அதாவது பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவோட மெயின் லெவலில் எப்பவுமே இருந்துட்டு இருக்கார். ஓடியும் சரி T20லையும் சரி. நல்ல சான்ஸ் கிடைக்கும்னு நினைக்கிறேன், பார்ப்போம்.
ஓகே, உங்களோட டீம், அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாச்சும் பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா கெஸ் பண்ணி வச்சிருப்பீங்க. இந்த பிளேயர் பார்த்தீங்கன்னா, அதாவது உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சில பிளேயர்ஸ் தெரியும், ப்ரோ இந்த பிளேயர் பார்த்தீங்கன்னா hidden talent கம்மியாக கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஐபிஎல் டீம் வாட்ச் அவுட் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கமெண்ட் செக்ஷன் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் பின் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஷார்ட் அவுட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானை சேர்ந்த பவுலர் அல்லா கசான்ஃபர் பார்த்தீங்கன்னா டெபியூட்டன், அதாவது பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக தான் பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானுக்காக ப்ளே பண்ணார். இவர் ஒரு ஆஃப் ஸ்பின்னரும் சொல்லலாம், மிஸ்ட்ரி ஸ்பின்னரும் சொல்லலாம், அது மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு ஆஃப் ஸ்பின்னர், ஓகேங்களா. இவர் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா 3 ஓடிஐ ப்ளே பண்ணாங்க. லாஸ்ட் ஓடிஐ அவ்வளோ பெருசாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணாலுமே செகண்ட் ஓடியில் பங்களாதேஷ்க்கு எதிராக ப்ளே பண்ணார். ஆப்கானிஸ்தான் வர்சஸ் பங்களாதேஷ் செகண்ட் ஓடியில் 10 ஓவர் போட்டு 35 ரன் கொடுத்து 2 விக்கெட் எடுத்தார். 35 ரன் தான் கொடுத்துருந்தாரு. அதே ஃபர்ஸ்ட் ஓடிஐ பக்கம் போனீங்கன்னா 6.3 ஓவர் தான் போட்டிருந்தார். மேட்சை க்ளோஸ் பண்ணிட்டார். ஒரு மெயின்டன் 26 ரன் 6 விக்கெட் எடுத்து மேட்சை முடிச்சு விட்டார். அந்த இடத்துலயே பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானுக்கு மேட்ச் பக்கம் வந்துருச்சு பங்களாதேஷ் கிட்ட இருந்து. அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா இவருமே ஏதாச்சும் டீம் எடுப்பாங்க நம்புகிறோம். எடுத்தாலும் சான்ஸ் கிடைக்குமா என்னன்னு தெரியல. பட் பார்ப்போம். ஹோப்ஃபுல்லி பார்த்தீங்கன்னா இவரெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்மி விலைக்கு பார்த்தீங்கன்னா அடிப்பார். Highly talent, highly potential players. Hopefully பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் டீம் பார்த்தீங்கன்னா ஒரு மேலே கண்ணி வைப்பாங்க அப்படின்னு பார்க்குறேன். Ipl Auction பற்றி அனலைஸ்லாம் நம்ம சேனலில் பண்ணலான்னு இருக்கோம். அதுக்கு உங்களோட சப்போர்ட்ஸ் தேவை. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அட்லீஸ்ட் லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் மற்றவங்களுக்கு இந்த வீடியோ ரெக்கமெண்டேஷனில் போகும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சீரீஸ் இன்னொரு எபிசோடு பார்ப்போம். வார வாரம் திங்கக்கிழமை மட்டும் அக்ராஸ் the crease அப்படிங்கிற சீரீஸ் நம்ம சேனலில் கண்டக்ட் பண்ணிருக்கோம். அதை போஸ்ட் பண்ணிருக்கோம். அதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கிரிக்கெட்ஸ் அதை பற்றி நியூஸ்லாம் நம்ம சேனலில் போடுறோம். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதரவை தெரிவிங்க. வேறு ஏதாச்சும் சீரீஸ், வேறு ஏதாச்சும் மேட்சஸ் பற்றி பேசணும்னாலும் சொல்லுங்கள், பேசலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் பாய்.